வணக்கம். தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் சரஸ்வதி கிட்ட அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களாம் வந்து சொல்கிறாங்க, ராகினி குழந்தைய உன்னைய வந்து காப்பாற்றி கொடுத்துட்டான்ட்டு. அதை கேட்டு அவங்க நெகிழ்ந்து போகிறாங்க. அவள் என் மேலே கோவமாக இருந்தா எனக்கு சாபம்லாம் விட்டுட்டு போனா, அதனால் நினச்சி பேஜார் போட்டுட்டு இருந்தேன். அவளே வந்து என்னை காப்பாற்றிருக்கானாக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்றாங்க. டிஸ்சார்ஜ் ஆகி போகலான்றாங்க. அதனால் இது இல்லாமல் முதல்ல ரா ராகினியை போய் பார்த்துட்டு குழந்தைய அவ கையில் கொடுத்து வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போகணுன்றாங்க. வீட்டில் இருக்கிறவங்களாம் வேணாமா, இப்போ இருக்கிற நிலமையில வேணாம் சொல்லும்போது, இல்லை நான் முதல்ல அவகிட்ட போயிட்டு பார்த்து பேசணும், அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைய அவ கையில் கொடுத்து வாங்கினா தான் எனக்கு மனசு சமாதானமாக இருக்குன்றாங்க. இவங்களும் வராங்க. வந்தாக்கா இவங்கள வாசல்ல தடுத்து நிறுத்துறாங்க ராகினி வீட்டில் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் ராகினி வராங்க. எதுக்காக வந்தீங்க, எந்த சொந்தம் கொண்டாடிக்கிட்டு வந்தீங்கன்னுட்டு கேட்குறாங்க. சரஸ்வதி தான் ஆசைப்பட்டா குழந்தைய உன் கையில் கொடுத்து வாங்கணுன்ட்டு வெளியே நிற்க வச்சு பேசுவியா, குழந்தைங்க கையுமா முதல்ல இங்கே வந்திருக்கோம், இந்த மாதிரி பேசுவியான்னு சொல்கிறாங்க. சரி உள்ளே வாங்கன்றாங்க. இவங்க உள்ளே வந்து உக்காந்ததும், நீ என்ன என்னையும் குழந்தையும் காப்பாற்றிட்ட, நீ என் மேலே கோவமாக இருந்த, அதுக்கப்புறம் என்னை காப்பாற்றியதில் எனக்கு சந்தோஷன்றாங்க. நான் அந்த நேரத்தில் ஏதோ கோவத்தில் வாய் தவறி பேசிட்டேன், நீ அப்படி பேசிட்டு போனால் கூட உனக்கு எங்கள் மேலே பாசம் இருக்குதுன்னு எனக்கு தெரியுது, அதனால தான் குழந்தைய உன் கையில் கொடுத்து வாங்கணும்னு ஆசைப்பட்றேன்னுட்டு. அப்போ இவங்க குழந்தைய வாங்கி கொஞ்சிட்டு குழந்தைய வாபஸ் கொடுத்துட்டு கழுத்தில் இருக்கிற செயினை எடுத்து குழந்தைக்கு போட்டு விடுறாங்க ராகினி. அதை பார்த்து குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் சந்தோஷமாக பார்த்து சிரிக்கிறாங்க. இதை பார்த்து தான் அர்ஜுனோட குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, என் பையன் எங்கே படுக்க வச்சுருக்கீங்க, என் பையனை அடுக்கி வச்சு படுக்க வச்சுருக்கீங்க, கோமால படுத்துக்கிட்டு இருக்காவன், இங்கே வந்து குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கீங்களே, அது கொஞ்சம் கூட நல்லா இருக்குதான்றாங்க. அதுக்கு நாங்கள் காரணம் இல்லைன்னு சொல்லும்போது அர்ஜுனோட மாமா சொல்கிறாரு, தமிழ் அடிச்சு தான் என் மாப்பிள்ளை அப்படி படுத்திருக்காருன்ட்டு, அது நிஜம் யார் என்னன்றது நாங்களும் கண்டுபிடிப்போம், நிஜம் தெரியும் போது இவங்களும் புரிஞ்சுக்குவான்ட்டு இவங்க தமிழ் குடும்பத்தில் இருக்கிறவங்க வீட்டுக்கு வராங்க. சரஸ்வதிக்கு ஆரத்தி எடுத்துகிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்து உட்காந்ததும் வசுந்தரா கேட்குறாங்க, பேசினாலா ராகினின்னுட்டு. முதல்ல கோவப்பட்டு அதுக்கப்புறமா உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு உட்காந்து பேசினா அவள் நார்மலுக்கு பேச வந்தால் கூட அங்கே வீட்டில் இருக்கிறவங்களாம் அவளை நார்மலுக்கு இருக்க விட மாட்டுறாங்க. அவளுக்கு என்னதான் கோவம் இருந்தாலும் நம்ம வீட்டு பொண்ணு இல்லையா, அவளுக்கு கொஞ்சம் பாசம் இருக்குதுன்றாங்க. அர்ஜுன் கோமால இருக்கிறதுக்கு காரணம் நான் தான்ட்டு அவள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கா, அதுக்கு நான் சம்மந்தம் இல்லைன்ட்டு அவளுக்கு நிரூபிச்சிட்டா போதுன்ட்டு, அது எப்படி நிரூபிக்க முடியும்ன்ட்டு கேட்குறாங்க. அந்த அர்ஜுனோட மாமாவுக்கு இது விஷயம் தெரியும், அவன் தான் அதை பண்ணியிருக்கான், நாங்களும் அவனுக்கு ஃபோன் பண்ணோம், இங்கே சரஸ்வதி அட்மிட் ஆகிருக்கிற நேரத்தில் நாங்கள் எப்படி அவனை விசாரிக்க முடியாதனால நாங்கள் வந்துட்டோம், இப்போ போயிட்டு அவனை விசாரித்து உண்மையெல்லாம் அவளுக்கு உணர்த்தினாக்கா அவன் நம்மளை நம்புவா, அதுக்கப்புறம் அவன் நம்ம பக்கம் வந்துடுவான்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் போகிறேன்ட்டு இவங்க வந்துட்டு அர்ஜுனோட மாமாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தமிழ் நமச்சி தான் நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க எனக்கு தெரியும்டான்ட்டு அவர் சொல்லிட்டு சமாளித்து உஷாராயிடுறாரு. இப்போ என்ன பண்ணுறதுன்ட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ட்டு இவங்க வந்துடுறாங்க. வந்தப்போ அர்ஜுனோட மாமா உள்ளே வராரு. உள்ளே வந்துட்டு இந்த அர்ஜுன் எங்கே முழிச்சு இவன் வந்து என்னை காட்டி கொடுத்துருவானோ வந்துட்டு தலைகாணி எடுத்து அவர் கொல்ல போகிறாரு. அந்த நேரத்தில் அவங்க ஒய்ஃப் வந்துடுறாங்க. ஒரு சமாளிச்சுட்டு வெளியில் வராரு. அவங்க மாமியார் ராகினி பின்னாலே வராங்க. பாத்தியாம்மா நீ சொத்து பற்றி பேசினா இவனுக்கு கையில் அசைவு தெரிஞ்சதுனால அந்த சொத்தெல்லாம் அவனோட பேருக்கு எழுதி கொடுத்துட்டா போதுன்ட்டு ரெண்டு நாளில் ஏற்பாடு பண்ணுறேன்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்குது. அபி காதில் விழுது. என்ன இது இவங்க சொத்து எழுதி வைக்கிறேன்ட்டு பேசி பேசி அவனை மொழிக்கு வச்சிருவாங்க போல இருக்குதுன்ட்டு அவங்க மாமா ஷாக் ஆகுறாரு.
இந்த விஷயத்தை நமச்சி வந்துட்டு தமிழ் குடும்பத்தில் சொல்கிறாரு. அதை கேட்டு அது எப்படி அவனுக்கு எழுதி வைக்க முடியும்ன்ட்டு வீட்டில் இருக்கிறவங்களாம் சேர்த்து அவனுக்கு எழுதி வச்சுடுவாங்க மாதிரி இருக்குது. ராகினி பேரில் இருந்தால் தான் அது பாதுகாப்பாக இருக்கும். அர்ஜுனுக்கு பேருக்கு மாறிட்டாக்காது இவளுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதுக்கப்புறம் இவளோட நிலைமை நம்ம சொல்ல முடியாதனால அதை அவன் மாற்றி எழுதக்கூடாதுன்ட்டு இவங்க நான் போயிட்டு ராகினிகிட்ட பேசிட்டு வரேன்ட்டு வராங்க. வந்தோடனே எதுக்காக இங்கே வந்தீங்கன்ட்டு கேட்குறாங்க. அப்போது நீ எதுக்காக அர்ஜுனோட பேருக்கு சொத்தெல்லாம் எழுதி மாற்றி வைக்க போகிறேன்ட்டு எங்களுக்குன்னு வந்துட்டு போகிற, எங் நீங்கள் எங்களுக்கு கொடுத்துட்டு போகிற, நான் யாருக்கு எழுதி வச்சேன்னுட்டு அதுக்கு தமிழ் கேட்குறாரு. அது நீ உழைச்சி வாங்குந்தா இல்லை உன் புருஷன் சம்பாதிச்சான்ட்டு கேட்குறாரு. அதுக்காக என்னன்ட்டு அந்த சொத்தை நீ வச்சுக்கோ, மற்றவங்களுக்கெல்லாம் எழுதி வைக்கக்கூடாதுன்ட்டு என்னோடய புருஷன்கிட்ட நீங்கள் ஏமாற்றி எழுதி வாங்கியிருக்கீங்கன்ட்டு அர்ஜுனோட அம்மா சொல்கிறாங்க. அது எப்படி நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாங்குனது நிஜம் கடவுளுக்கு தெரியும், உண்மை ஒரு நாளைக்கு வெளியே வரும்போது ராகினி எங்கள் பக்கம் நில்லுவாருன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அதுக்கு எடுத்து அவங்க ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.